விடுதலை டூ படத்தோட ட்ரைலர் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ட்ரைலர்ல நிறைய அரசியல் விஷயங்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் அதுல இருந்ததாகவும், ட்ரைலரோட கிளைமேக்ஸ்ல பார்த்தா ஒரு டைலாக் ஒன்று வச்சிருந்தாங்க. அதுவுமே இப்போ வந்து ரொம்ப பேச்சுக்குரிய விஷயமா ஆயிட்டு இருக்கு. அந்த டைலாக் நீங்க பாத்தீங்களா? அந்த டைலாக் என்னன்னா, தத்துவம் இல்லாத தலைவர்களை ரசிகர்கள் மட்டும்தான் உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரை குறிக்கிற மாதிரி இருக்கு, அதுவும் இந்த நேரத்துல.
விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் தான் தாக்கி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அந்த அந்த கதைப்படியும் இல்ல காட்சிப்படியும் பார்த்தா அந்த எயிட்டிஸ் காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான ஒரு காட்சி தான் இருக்கு. அது இல்லாம வெற்றிமாறன் படத்துல எப்பயுமே ஒடுக்குமுறைக்கு எதிரான கருத்துக்களை தான் அவர் முன் வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது விஜய் சொல்றாரு அப்படின்னு வந்து சொல்ல முடியல. ஏன்னா அந்த டைம்ல வந்து திராவிட ஆட்சி நடந்துட்டு இருந்தது. திராவிட ஆட்சினா அப்போ வந்து எம்ஜிஆர் சொல்றாரா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கருத்து இருக்கு. எம்ஜிஆர் அந்த காலகட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எல்லாரும் படிக்கணும், முக்கியமா இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு நிறைய காலேஜ் ஓப்பன் பண்ணது எம்ஜிஆர் பேர்ல தான். அப்படிங்கும்போது அதை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த கருத்து இந்த மாதிரி வருதுன்னா, இந்த படத்தை வெளியிடுறது ரெட் ஜெயிண்ட். வெற்றிமாறன் வந்து பொதுவா நிறைய விஷயங்கள்ல கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறவர். அப்படிங்கும்போது அந்த படத்திலேயே ஒரு சில டைலாக் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒடுக்குமுறைக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாமே தோழர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. இப்ப வந்து விஜய் வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கட்டமா விஜய் அறுபத்தி ஒன்பது படம் பண்றாரு இல்லையா, அந்த அரசியல் சார்ந்த கதைக்களம் அப்படிங்கிறதுனால வெற்றிமாறன் தான் இயக்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையில வெற்றிமாறன் இயக்கல, வெற்றியோட தான் பண்றாரு அப்படிங்கும் போது இந்த ஒரு கோபங்களால விஜயை தாக்குறாரோ இப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப வந்து அந்த துப்பாக்கியை வந்து விஜய் அவர்கள் கொடுத்தாரு இல்லையா சிவகார்த்திகேயன்ட்ட, அதை வந்து விஜய் சேதுபதி அப்ப அந்த இடத்துக்கு தகுதி இல்லாதவரோ, அப்ப அவரோட கோவத்தையும் காட்டுற மாதிரி இருக்குன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் அந்த கோட் படத்துல அது உண்மையிலேயே ஒரு கேமியோ ரோல் தான். இப்ப அடுத்து என் இடத்துக்கு வந்து நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி கொடுத்து போனவெல்லாம் கிரியேட் பண்ணாங்க தவிர அது நிஜம் கிடையாது. இப்ப இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்த்தாலும் விஜய் இடத்துல விஜய் தான்.
ஆமா
இப்ப விஜய் இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு விஷயத்த வந்து சிவகார்த்திகேயன் உடனே பண்ணுது. இப்ப ரீசெண்டா வந்து அமரன் வரைக்கும் முந்நூறு கோடி போகும்போது அந்த இடத்துக்கான வேலையை சிவகார்த்திகேயன் பாக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா
அதனால வந்து விஜய் சிவகார்த்திகேயன் ஒண்ணா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. விஜய் விஜய் தான். அதுக்காக சிவகார்த்திகேயன் அந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருமே சொல்றாரு, ஒரு மேடையில் கூட அவங்க கேட்டிருப்பாங்க, சூப்பர் ஸ்டாரா உலகநாயகனா தளபதியா தலையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு சொல்லியிருப்பாரு, அவங்கள மாதிரிலாம் கண்டிப்பா வரவே முடியாது, அவங்கள மாதிரி படம் பண்ணா நான் முயற்சி பண்றேன், நான் சிவா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுதான் உண்மையும் கூட. இப்ப இவங்களா ஒரு சில விஷயத்த வந்து கிரியேட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா இப்ப வந்து சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் ஒரு சம காலகட்டத்துல வந்தவங்க, இன்னும் ஒண்ணு போட்டியாளர்களா ஒரு சில நேரத்துல பார்த்தாங்க. விஜய் சேதுபதியும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒருத்தருக்கும் பிடிக்காது, அதாவது ரெண்டு பேருமே கிளாஷ் இருக்கு அப்படின்னு. ஆனா இதை இவங்க தரப்புல இருந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டதில்ல, நிறைய ஸ்டேஜில் ரெண்டு பேரும் ஒன்னா நிறைய பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துருக்கோம். இப்படி இருக்கப்ப விஜய் வந்து என்னோட அடுத்தடுத்து நீ தான் அப்படின்னு கோட் படத்துல துப்பாக்கி கொடுத்து போறாரு இல்லையா, அது கதைப்படி ஒரு ஒரு சீன் அது. நான் யாரு, அப்ப எனக்கு மட்டும் நான் அந்த அளவுக்கு தகுதி இல்லாதாளா அப்படின்னு கோவப்படுறதுனால ஏற்கனவே வெற்றிமாறன் வந்து விஜய் படத்தை ஏற்கல இல்லை கிடைக்கல அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துப்போம், இந்த மாதிரி விஷயத்தை வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு. ஆனா அது உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு வந்து ரொம்ப செருப்புலத்தனமா யோசிக்கிற ஆள் வந்து வெற்றிமாறன் கிடையாது. அவரோட இது வரைக்கும் அந்த படங்கள் எல்லாமே பார்த்தா ஒடுக்குமுறைக்கான ஒரு கருத்தியலை தான் முன் வச்சிருப்பாரு. அப்படிங்கும்போது அந்த படத்தோட கதையில் என்ன சொல்லிருக்காங்க, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல ஒடுக்குமுறைக்கு எதிராக என்ன விஷயம் இருக்கும், எல்லாரும் படிக்கணும். ஆஹ் இதுலயே அசுரனே சொல்லியிருப்பாரு, கல்வி ஒண்ணுதான் யாராலையும் படிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுப்பார் தவிர இப்படியான விஷயங்கள் வைக்கிறது வாய்ப்பு இல்லை. இந்த விஷயம் எல்லாமே கிரியேட் பண்ணாதான் எடுத்துக்க முடியும்.
இல்ல, ஆனா ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கட்டங்கள்ல இந்த படம் நடக்கிறதா காட்டுறாங்க. அப்ப எழுபதுல இருந்தது அதிமுக திமுக தான். அப்போ வந்து இந்த டைலாக் ஏன் இப்ப இந்த டயத்துல வரணும்? அதுதான்
எம்ஜிஆர் ஆட்சியிலையும் கலைஞர் ஆட்சியிலையும் என்ன நடந்துன்னு தெரியாம படம் எடுக்கிற அளவுக்கு வெற்றிமாறன் வந்து எதுவும் தெரியாதவர் கிடையாது. அவரோட சித்தாந்தமே வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், நிறைய விஷயங்கள் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக சொல்ற விஷயம் தான். ஏன் இப்ப எம்ஜிஆரும் கலைஞரும் நிறைய விஷயங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தெரியாம அவர் வைப்பாரு. இப்ப தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனால்தான் உன்ன மாதிரி படிச்சவங்களாம் இருக்காங்கன்னு இளவரசு பேசுற டைலாக் கூட அது கலைஞரை வச்சுதான் பேசியிருக்காங்க.
அந்த படம்.
ஏன்னா ரெட் ஜெயிண்ட் வெளியேறதுனால இந்த மாதிரி கருத்து வருது. வெற்றிமாறன் படங்கள் இது வரைக்கும் வந்து எல்லாமே ஒரு சார்பா இருந்தது இல்லையே. எதுவா இருந்தாலுமே ஒடுக்குமுறைக்கு எதிராக யார் என்ன பண்ணாலுமே தோழர்கள் தான் அப்படின்னு டைலாக் வச்சிருக்காரு. துணிச்சலா வைக்கக்கூடிய ஆள் தான் எந்த டைலாக்கையும். அவரோட கருத்தியல சொல்றதுன்னா ஒரு மாற்று கருத்தே சொன்னது கிடையாது. அப்படிங்கிறத விட படத்தை பார்க்கும்போது அந்த வாத்தியார் யாரு, இப்ப வாத்தியார் சொன்னா அப்ப எம்ஜிஆர் தான் வாத்தியார் சொல்லுவாங்க.
ஆமா,
அப்ப எம்ஜிஆர் சார்பா பேசுறாரு, அதனால எம்ஜிஆர் பேரை வச்சுக்கிட்டு அப்படி நெகட்டிவா சொல்றாரா இப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இதெல்லாம் ஒரு ஒரு பேசு பொருளா இருக்கு, அவ்வளவுதான்.
ட்ரெய்லர் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் அவங்களோட சின்னமான அந்த கருப்பேர்வா வாழ்னு சொல்லுவாங்க நம்ம சைடு வந்து அந்த நெல்லெல்லாம் இருக்கிறதுக்கு, அதை வந்து அடிக்கிற மாதிரி ஒரு இது பண்ணி அடிச்சு ஒரு கோழி பையில போட்டு கொண்டு போற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. அப்போ முழுக்க முழுக்க கம்யூனிசம் தான் அதிகமா இருக்கும் படத்துல கண்டிப்பா.
ஆமா, இந்த கதைகளுமே வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுற ஒரு தலைவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை தான் ஆரம்பத்துல இருந்து. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ள என்ன பிரச்சனை நடக்குது, அப்ப போராடுறவங்களாம் குற்றவாளிகளா?
அந்த ஒரு சீன் கூட வச்சிருப்பாங்க நல்லா. என்னன்னா சாட்டையால் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸாக்டா யாரும் காட்ட மாட்டாங்க. அதுல பார்த்தீங்கன்னா அந்த தோல் உறிஞ்சி பயங்கர உணர்ச்சிகரமா இருக்கும். அந்த சீன் பார்த்தா நமக்கே கூஸ் பம்ப் வந்துட்டு அந்த அளவுக்கு அந்த சீன்லாம் சூப்பரா வச்சிருந்தாங்க. அப்ப படத்துல இன்னுமே எதிர்பார்க்கலாம்.
ஒவ்வொரு காட்சியும் வந்து அவரு நல்லா அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தெரிஞ்ச கதையை எடுத்தா கூட அதை காட்சிப்படுத்துற விதம் எப்பயுமே ஒரு அழகா இருக்கும். இப்ப முதல்ல விடுதலை உள்ள அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயங்களை சூப்பரா பண்ணியிருப்பாரு. எல்லாமே வசூலா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் அந்த படத்துல மேக்கிங் ரீதியா எப்பயுமே ஒரு சூப்பரா பண்ணிடுவாரு.
ஆடியோ லான்ச்லயும் பார்த்தீங்கன்னா சூரி தான் ஃபர்ஸ்ட் விடுதலை படத்தோட கதாநாயகன் பார்ட் ஒன்னு. இப்போ இந்த ஆடியோ லான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களோட ஃபேன்ஸ் நிறைய அழைக்கப்பட்டதா சொல்லப்படுது. அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கும் இளையராஜாக்கும் தான் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி. அதுக்கப்புறம் இளையராஜா வந்து சூர்யா அவர்களை கொஞ்சம் லைட்டா கலாய்ச்ச மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. அது எதனால அந்த மாதிரி செயல் பண்றாங்க? நம்ம பார்ட் ஒன்னு அவர் தானே ஹீரோவா இருந்தாரு.
இல்ல, அந்த சூரி உள்ள வரும்போது எப்பயுமே வந்து அவர் முன்னாடி காமெடியா இருந்தாரு. இப்ப இந்த விடுதலை படத்து மூலம் வந்து கதை நாயகன் அப்படின்னு வரும்போது அவரை வந்து நிறைய ஃபேன்ஸ் பார்க்கறது வந்தாங்க. ரொம்ப அவரை, அதாவது எப்பயுமே ஒரு நடிகர் வந்தா வந்து ஒரு ரசிகர்கள் வர்றதும் அலப்பறை பண்றதும் எப்படி இருக்கும், அதுவே வந்து இளையராஜா வந்து அவரை கலாய்ச்சாரு. இளையராஜா ரொம்ப நாளைக்கு பிறகு ஆஹ் ஒரு ஜாலியா நிகழ்ச்சி அந்த மேடையில பார்க்க முடிஞ்சுது. கெஸ்ட் ரோல தானே விஜய் சேதுபதி வந்தாரு, இப்போ full and full Suriya avoid பண்ணிட்டு நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி வச்சிருக்கீங்களே அப்படின்னு. ஆனா வந்து முதல்ல அந்த கதை ஆரம்பிக்கிறதுல இருந்தே சரி விஜய் சேதுபதி பத்தி தான் இருக்கும். இப்ப செகண்ட் வந்து சூரிய காட்டும் போது என்ன அப்படின்னா கதைகளத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பா வெற்றிமாறன் பண்ணியிருப்பார். இப்ப ஏற்கனவே பேசணும் இல்லையா, விஜய் சேதுபதியும் வெற்றிமாறனும் சேர்ந்து ஒரு விஷயத்தை தாக்கி பேசுறாங்க அப்படின்னு.
ஆமா,
இதெல்லாம் இதுக்குள்ள எதுவுமே இருக்காது அப்படின்னு தோணுது. அதாவது அவங்க ஒரு கதைகளத்தை முன்னெடுத்திருக்காங்க.
ஓ புரியுது. அப்ப வீ விஜய் சேதுபதி அவரோட சாப்டர் இல்ல, பிளாஷ்பேக்ல இருந்தனால அதனால விஜய் சேதுபதி தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆஹ் உம்
சூர்யா அவரோட போர்ஷன் வந்து அங்கேயே கட் ஆயிடுச்சு.
ஆமா, அப்படி இருக்கும்போது கதைக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா வெற்றிமாறன் எப்பயுமே சிறப்பா பண்ணிடுவார். அதுதான் அந்த படத்துல இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. மத்தபடி வந்து இவங்க விஜயை தாக்கிட்டாங்க, இல்ல வந்து எம்ஜிஆர் தாக்கிட்டாங்க அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, அந்த கருத்தியலை வந்து நம்ம இதுல ஏத்துக்க முடியல. ஏன்னா கதைக்கு ஒருவேளை தேவைப்பட்டிருந்ததுன்னா அது உண்மையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வெற்றிமாறன் அந்த டைலாக் வைக்கிறதோ பேசுறதோ தயங்குற ஆள் கிடையாது.
அப்ப படம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆஹ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க படத்தை எடுத்துட்டு ஏற்கனவே அசுரன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டு டைலாக் வந்து உள்ள டப்பிங்ல வச்ச மாதிரி இதெல்லாம் பண்ண மாதிரி தெரியுது அப்படின்ட்டு. ஒருவேளை கதைக்கு தேவைப்பட்டிருந்தா அப்படி பண்ணக்கூடிய ஆள் தான். இப்ப அரசுக்கு எதிராகவே ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை புரியுற மாதிரி எல்லாத்துக்கும் ஆஹ் சொல்ற ஆள் தான் வெற்றிமாறன்.
சொல்ற ஆள் தான் வெற்றிமாறன்.
ஒருவேளை ரெட் ஜெயிண்ட் வெளியிறதுனால இந்த பேச்சுக்கு வருது. இப்ப வந்து இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு, சீமானை ஏமாத்துறாரு. ஏன்னா சீமான் தான் எப்பயுமே தத்துவ ரீதியா பேசுறவரு. இன்னொன்னு, ஏற்கனவே ஒரு மேடையில வெற்றிமாறன் இருக்கும்போது சீமான் சொல்லியிருந்தாரு என்ன அப்படின்னா, விடுதலை இது கண்டிப்பா வந்து வெளியிடணும், அது ஃபுல்லா என்னோட கதை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் எப்பயுமே ஒரு கதை சொல்லுவாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது சீமானையும் சொல்றாங்க. அப்ப சீமானை வந்து தாக்கிட்டாரா வெற்றிமாறன் அப்படின்னு. உண்மையிலே வந்து அவர் எடுக்கிற ஒரு கதையில உண்மைக்கு புறம்பா ஒரு விஷயம் இருக்குன்னா அது சீமானா இருக்கட்டும், இல்ல விஜயா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், இல்ல கலைஞரா இருக்கட்டும், யாரை பத்தியுமே அவர் வந்து எங்க கருத்து வைக்கல எப்பயும் பயந்தது கிடையாது. அப்படிங்கும் போது இந்த பணம் வரும்போது அந்த விஷயம் தெரியும்.